Hi LOVE-BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ இன்னைக்கு ரித்துவோட ஃபஸ்ட்டு பர்த்டே. சுந்தர் இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ எனக்கு வீடியோ கால்லாம் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். பட் அவனே ரொம்ப அழுகிறான். சாரி, ரித்துவோட அவுட்ஃபிட் இதுதான். அண்ணி அண்ணாவும் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதுக்கு மேட்சா நானும் ஒயிட் கலர் போட்டிருக்கிறேன். சரி ஓகே, இன்னைக்கு மார்னிங்கே சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு கோயில் கிளம்பி போய் போகிறோம். கிளம்பிட்டோம். சரி ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் ரித்துவோட அவுட்ஃபிட்.
ரித்து அமிலே
ரித்து
சரி, இந்த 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 சச்சா கூப்பிடு. சச்சா மாமா.
இத்து இத்து
மாமனத்தான் மாமா.
இத்து இத்து என்ன என்னடி?
அது தூக்கம் வந்துருச்சு,
ஆ.
முழிக்கான். ரித்து இங்க பாரு, அத்தை பாரு. ரித்து இங்க பாரு. அம்மே
ரித்து
சுந்தர் ஹாப்பி பர்த்டே சொன்னது வீடியோ
சாப்பிடு பேசாம.
இப்படியே ஒட்டிடுவோமா?
ஆ இப்படி ஒட்டிடுவோம். கட் பண்ணும்.
இது நீனையா? நீனா?
திருப்பி இது உள்ள ஆ ரித்து.
மாத்தி இருக்கு.
ஆமா,
சைட்லலாம் வெட்டி விடாதுலே, சைட்லலாம் ஒட்டி இருக்கும் பாரு. அதை
மெழுகுவர்த்தி ஒன்னு ஒன் அந்த ஒன் மெழுகுவர்த்தி எங்க?
ஏ போட்டு விட்டாங்க போல பாப்பா.
ஒன்னு அங்கதான் வச்சேன். அம்மா, இங்க ஒன் மெழுகுவர்த்தி வச்சேன்ல.
ஒன்று Happy birthday day day.
Happy birthday to இருங்க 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 இருங்க. நீ மெழுகுவர்த்தி பொருத்திப்போம்.
நீ தள்ளி போ அருளு, கொஞ்சம் தள்ளி நின்று, அங்கே தள்ளி நின்று.
ஆ மெழுகுவர்த்தி பொறுத்து.
இந்தா அவளுக்கு தள்ளி சேர்ந்து
இது எப்படி உடைக்க? கூட நான் வீடியோ எடுக்க, நீ பொறுத்து. அது பேர்
பிடிச்சிக்கோ தர்சமா, பிடிச்சிக்கோ.
தள்ளி நில்லுங்க மாமா, அந்த சைடு தள்ளி நில்லுங்க. அப்படி
ஏ ஊதாத, நில்லு நில்லு.
ரெடியா? Happy birthday
to you.
Ah, right right.
Happy birthday to you. Happy birthday to Rithvi. Happy birthday to you. எடுப்பா எடுப்பா, எடுத்துரு எடு.
இருங்க,
ஏ எடுத்துரு எடுத்துரு.
இரு.
ரித்து.
தர்சா, மாப்பிள்ளை கூட்டி விடுவா தர்சா.
ஊட்டுறா.
இந்தா.
அவனுக்கு அந்த பால்ல தான் கண்ணு.
இல்ல, இங்கிட்டு அங்கிட்டு
அதெல்லாம் எடுத்து
நான் எடுத்துட்டு வரேன்.
சரி, எடுங்க எடுங்க.
நான் எடுத்துட்டு தான் இருக்கேன் நீங்க.
இந்த நில்லுங்க, இங்க பாருங்க.
சரி.
அப்படிங்க பாரு.
வாங்க வாங்க, இருங்க.
ஏஞ்சி வாங்க.
போங்க பாருங்க.
இருங்க.
ராஜா.
போங்க.
சித்தப்பா.
அஜி நோக்கி.
ஆ.
போ.
ஆகட்டும்.
ஐயோப்பா, பால்ல தான் இருக்கு.
இந்த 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 இந்த
வாங்க, அப்புறம் அப்புறம் வாங்க. ஆ, ரைட் ரைட்.
அதான் நீங்க பிடிச்சிட்டு மருமகனை வச்சுருங்க.
இந்த அருள் வரட்டும். நீங்க நீங்க எல்லாம் ஊட்டுங்க.
சரி.
அருள் வரட்டும்.
இந்தாங்க, இதை போட்டு விடுங்க. இந்தாங்க இந்தா.
என்ன கிஃப்ட்? லேப்டாப் மேல பாரு, கவர்.
ஆ, ரைட்.
இந்தா.
ஆ.
சரி, தூக்கிக்கோங்க.
தூக்கிங்க அது.
ஆ, இருக்கட்டும். ஆ, அவன் கையில எதையாவது கொடுங்க.
டான்ஸை பாரு.
அந்த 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 அவன் கையில கொடுத்துருங்க, அவன் கையில.
ஐயோ, கண்ணில் குத்திடக்கூடாது.
ஆ, இழிக்கும். அதை கலட்டுல. Happy birthday to you. Happy birthday to ஐயோ, மூக்கு வடியுது. ஏய், எடுக்காத, வேண்டாம்ப்பா, விடுப்பா, அழுவோம்.
Happy
Happy birthday to you and Rithvik. Happy birthday to you.
குடு.
Rithu, குடா போடா, நீ போடா.
இந்த வாங்கிக்கோ கமலே, உட்காரு ரித்து.
ரித்து, இங்கே பாரு, வாங்கிக்கோ.
எப்படி ஒரு கை வாங்கிக்கோங்க.
மாப்பிள்ளை கொடு.
அவனை தூக்கு. இங்க நீங்க மாமா தள்ளிக்கோங்க.
இரு, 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 அவன் கொடுப்பான். ம்.
தேசம் தான் ரெண்டு வாங்கி கொடுங்க.
கொடு.
அதான் விளாட்டுல விளாட்டுல தான் இருக்கான், எடுக்கல இன்னும். கொடு.
ம்.
இந்தாம்மா, நீங்க.
இந்தா. மோதிரம் போட்டு விடு மாப்பிள்ளைக்கு.
மோதிரம் போட்டு விடு.
இந்தா. ஆ.
ஒழுங்கா போடுறா.
இரு, இரு, அவன் போட்டு
அழகா போட்டு விடு மாப்பிள்ளைக்கு.
ஆ.
மாப்பிள்ளை நல்லா கண்ணாடி.
கேக் ஊட்டு அப்படியே.
இல்ல இல்ல அட்ஜஸ்ட் பண்றேன்.
லைட்டா எடுத்து, லைட்டா லைட்டாடா.
குடு, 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 குடு.
ஆ கொடு. ம். ஆ ம்.
சரி போ. ஆ.
அப்படின்ற சென்டர் போ. மாப்பிள்ளை மேல கை போடு.
போட்டோ நீ எடு, போட்டோ நீ எடு.
அந்த மேல
அது ரெண்டு இருக்குல்ல, அந்த ஒயிட் கலரு. ஆ அதுதான்.
டச் பண்ணுங்க அப்படியே.
எடுத்துரும்ல.
எடுத்துட்டு எடுத்துட்டு தெரியாது.
ஒரு கிளிக் பண்ணுங்க.
ம்.
ஆ, முடிஞ்சிருச்சு.
பதினாறு வாங்க.
சரி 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 சரி.
ம் லோகி கேக் விட்றா.
சரி.
இப்போ ஃபேனை போடுங்க தே. இல்லை இப்போ எப்படியும் பறந்து ஃபேனை போடுங்க, ஃபேனை போடுங்க.
இதை ஒரு லைட்டை
நான் உங்களோட ஃபோட்டோ எடுத்துட்டேன்.
அவன் உங்களை தான் பார்த்துட்டு இருக்கான்.
அது ரித்துக்கு வாங்கினது, அவன் பிச்சுக்கிட்டான்.
அப்படியே எல்லாரும் இங்கே பாருங்க.
ரித்து.
ஆ ஓகே.
நல்லபடியாக தம்பியோட பர்த்டே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டோம். காலையிலேயே வந்து ஆயக்குடி முருகர் கோயிலுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அங்கே தான் போயிருந்தோம். கோயில் சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும் அந்த கோயில். ஸோ அங்கே தான் போய் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் மதியம் அம்மா நான்வெஜ் சமைச்சிட்டு இருந்தாங்க. அண்ணி அண்ணா அப்பாலாம் சேர்ந்து டெக்கரேஷன் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப ரொம்பவே சிம்பிளாக தான் கேக் கட் பண்ணோம். ஒரு சில பேர் தான் இன்வைட் பண்ணியிருந்தோம், எல்லாருமே இன்வைட் பண்ணல பண்ணலை. ஒரு சில பேர் இன்வைட் பண்ணியிருந்தோம், பட் அவங்களால வர முடியாத சூழ்நிலை போல். சரி, என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா சுந்தர் இல்லை. சுந்தர் இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த பர்த்டே வந்து வேறு லெவலில் போயிருக்கும். ஃபஸ்ட்டு பர்த்டே வேறு லெவலில் போயிருக்கும். பட் அவங்க இல்லை. அது ஸோ ஓகே, மூணாவது பர்த்டே தானே வருவாங்க, அப்போ பார்த்துக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு செகண்டோட மூணாவது பர்த்டே வந்து ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருக்குறோம். கண்டிப்பாக பண்ணுறோம். நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்னீங்க, அக்கா தம்பியோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வந்து ஸோ ஒரு சில பேருக்கு சாப்பாடு கொடுங்கக்கா, எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க, அது கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பட் என்னால் அந்த பர்த்டேக்கு முடியல. நெக்ஸ்ட்டு பர்த்டேக்கு முடியுமான்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக மூணாவது பர்த்டேக்கு வந்து நான் சாப்பாடு இல்லாதவங்களுக்கு நான் நிறைய பேருக்கு சாப்பாடு நான் கொடுப்பேன். சுந்தர் இருக்கும்போது நான் அதை பண்ணுவேன். தம்பி தூங்கிட்டு இருக்கிறான், எந்திரிக்கிறான். நல்லபடியெல்லாம் பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு சூப்பரான வீடியோ வருது, தம்பியோட பர்த்டேக்கு யார் யார் என்னென்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ஓகேவா? சுந்தரிலேருந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நான் கூட வீடியோ கால் பண்ணோம் கேக் கட் பண்ணும்போது. பட் வந்து அவங்க வந்து வெளியில் போயிருந்ததுனால, ட்ரெயினில் வர்றதுனால கொஞ்சம் நெட்ஒர்க்கு ப்ராப்ளம். ஸோ அதனால் ஃபோன் ரீச் ஆகலை.
வந்ததுக்கப்புறம் அவங்க ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களே கால் பண்ணும்போது கேக் கட் கேக் கட்டிங் முடிஞ்சா, ஐயோ பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. யாராக இருந்தாலுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பர்த்டே இல்லை, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரி பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு பர்த்டேக்கு சுந்தர் இருக்க மாட்டாங்க, அதுக்கடுத்த பர்த்டே தான் இருப்பாங்க. அப்போ தான் சிறப்பாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். சரி ஓகே பார்ப்போம், அது அப்போ பார்த்துக்கலாம். ஓகேவா? அவரோட கிஃப்ட்டு அன்பாக்சிங் வீடியோ தான் வரும். சரி பாய்.